vegetable pakoda எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் கேரட்டு, உருளைக்கிழங்கு இது ரெண்டையும் நல்லா திருவி சேர்த்துக்கோங்க. திருவிட்டு அதை வந்து கையில் வந்து கொஞ்சம் பிழிஞ்சிட்டு அதை அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அதோட ஈரப்பதம் வந்து கொஞ்சம் போகும். அடுத்து காலிஃப்ளவரை வந்து லைட்டாக சுடுதண்ணியில் போட்டு எடுத்துட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்து பாலக்கீரை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்து பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க கட் பண்ணி. அடுத்து கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன் நான், அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்து இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க ஒரு ஸ்பூன் கிட்ட. அடுத்து பார்த்தீங்கன்னா மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம். உப்பு போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ கடலை மாவு சேர்த்துக்கிறோம். ஒன்றரை கப் உள்ள கடலை மாவு எடுத்திருக்கேன் மெஷரிங் கப்பில். அடுத்து அரிசி மாவு வந்து கா கப் மெஷரிங் கப்லேயே எடுத்து அளந்து போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு சைடில் வந்து எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கணும். அந்த எண்ணெயிலிருந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க மிக்ஸ் பண்ணுறதுக்கு. அடுத்து ஒரு சைடு காஞ்சிட்ருக்க எண்ணெயிலேருந்து ஒரு ரெண்டு கரண்டி சூடான எண்ணெயை வந்து இது மாதிரி ஊற்றிக்கிறோம். இப்போ நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பெரிய அகலமான பாத்திரத்தில் எண்ணெயை நிறையா ஊற்றி எப்பயுமே வந்து பக்கோடா போடுறப்ப ஃப்ளேம் வந்து ஹையாக வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் மொறு மொறுன்னு கிடைக்கும். அதே மாதிரி இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக போட்டுக்கோங்க. நம்ம வெஜிடபிள் பக்கோடா ரெடி.